அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். எல்லோருமே ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. நல்லது நடக்குமா, இருக்கின்ற பிரச்சனைகள் தீருமா அப்படின்ற கவலை ஏழை முதல் பணக்காரன் வரை எல்லோருக்குமே உண்டு. பணக்காரனுக்கு ஆயிரம் பிரச்சனை, பரம ஏழைக்கும் ஆயிரம் பிரச்சனை, திருமணம் ஆனவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, வேலையில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை, வேலையே இல்லாத இருப்பவர்களுக்கும் பிரச்சனை, தொழில் செய்பவர்களுக்கும் பிரச்சனை, தொழிலே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை. உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அவரவருக்கு ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் உண்டு. எண்ணங்கள் போது என்ற மனசாந்தியை அடைய மாட்டேங்குது. மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய சுப மங்களக்காரகன் தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை முதல் வயதானவர் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி செல்வங்களை வயதிற்கு தகுந்தாற்போல் அளந்து கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். எண்ணம், பேச்சு, சிந்தனைகளை மேம்படுத்தக்கூடியவர் குரு பகவான். கோச்சாரத்தில் ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினோராம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது குரு பலன் வந்துவிட்டது என்று அர்த்தம். குரு இருக்கும் வீட்டிலிருந்து மூன்று சுப பார்வையால் மூன்று வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை என்று ஜோதிட சாஸ்திர புராண நூல்கள் சொல்கிறது. மகர ராசிக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் நேசம் அடையக்கூடியவர். விரயத்திற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு பகவான். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் நான்கு, ஆறு, எட்டு, பன்னிரெண்டு ஜென்மராசி குரு பகவான் வரும்போது நாசம் செய்து விடுவார். பணப்பிரச்சனையை அளவுக்கு அதிகமாக கொடுத்து விடுவார். உடல் உபாதைகளை கொடுத்து மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி விடுவார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை நான்காம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் மகர ராசி என்பவர்களுக்கு நான்காம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து வேலையுமே நாசமாய் தான் இருக்கும். விவசாயத்தில் போட்ட விதை முளைச்சிருக்காது. சரியான மகசூல் இந்த ஓராண்டு காலமாக மகர ராசி அன்பர்கள் எடுத்திருக்க முடியாது. நான்காம் வீட்டில் குரு அமர்ந்து நாசம் செய்து விட்டார்.
சுக வேதனையை கொடுத்து விட்டார், பணப்பிரச்சனையை கொடுத்து விட்டார். ஒரு சிலர் நல்ல வீடு கட்டியிருக்கலாம், ஒரு சிலர் நிலபுல சொத்துக்கள் வாங்கியிருக்கலாம், ஒரு சிலருக்கு சுகபோக வாழ்க்கையை கொடுத்திருக்கலாம். வீடு, வண்டி, வாகன விரயச் செலவுகள், சொந்த பந்த உறவுகளுக்குள் மனஸ்தாபங்களும் ஏற்பட்டிருக்கலாம். மகர ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிங்க. கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதிய வேளையில் குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மகர ராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். ஐந்தாம் வீட்டில் ஒம்பது நவகிரகங்களில் முதல் சுபகிரகமான குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை பனிரெண்டு மாதங்களுக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு குரு பலன் உண்டு. தொட்டது எல்லாம் துலங்கும், எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஜெயம், வெற்றியாக நடக்கும். முயற்சித்த காரியங்களெல்லாம் வெற்றி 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 என்று அடுத்த ஓராண்டு காலம் மகர ராசி என்பர்கள் வெற்றியாளனாக திகழ போகிறீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து மகர ராசி என்பர்களுக்கு ஏற்படுத்துகிறார். பூர்வீக சொத்துக்கள் வழியாக வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாக பிரிவினை செய்யக்கூடியவர்கள் அடுத்த ஓராண்டு காலம் பூர்வீக சொத்துக்கள் பாக பிரிவினை செய்து கொள்ளலாம். உங்களுடைய பிள்ளை, மகன், மகள் திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் செய்யலாம். அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவர்களுடைய தொழில், அவர்களுடைய முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள் திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் குருபலன் வந்துவிட்டது. மகர ராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கிறது. குலதெய்வ அருள் கிடைக்கும் போது தான் நாம் தினந்தோறும் கும்பிடக்கூடிய இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். இஷ்ட தெய்வ அருள் கிடைக்கும் போது தான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அடுத்த ஓராண்டு காலம் மகர ராசி என்பவர்களுக்கு இறை அருள் பரிபூரணமாக கிடைக்கிறது. மகர ராசி என்பவர்கள் உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் வெற்றி அடைய போகிறது.
ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து மூன்று பார்வையிலால் மூன்று வீடுகளை பார்வை செய்வார். ஒன்பதாம் இடமான பாக்கியத்தையும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் ஜென்ம ராசியும் பார்வை செய்கிறார். குரு பகவான் ஒரு ராசியை பார்வை செய்யும் பொழுது எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மேம்படும். உங்களுடைய மனநிலை சேஞ்ச் ஆகும். நடக்கலை, முடியலை, வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது அப்படின்னு எதிர்மறையாக சிந்தித்து கொண்டிருந்தவர்கள் இனிமேல் நேர்மறையாக சிந்திப்பீர்கள். குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய காலகட்டமாக அடுத்த ஓராண்டு காலம் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஜென்ம ராசியை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கடன் கட்டலாம். எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை அடைத்து விடலாம். சொத்துக்கள் பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை அடைத்து பத்திரங்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். படிப்பில் தடை அகலும். உயர்கல்வி கற்கலாம். அடுத்த ஓராண்டு காலம் மகராசி என்பவர்கள் உயர்கல்வி கற்கலாம். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. குடும்ப உள் விவகாரங்கள் தீரும். குடும்ப நபர்களுக்குள் மனஸ்தாபங்கள் குருபகவான் பாரி செய்யும் பொழுது மகர ராசி என்பவர்களுக்கு குடும்ப நபர்களுடைய மனஸ்தாபங்கள் நீங்கும். குடும்ப நபர்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலவும். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கடந்த ஓராண்டு காலமாக மகர ராசி என்பவர்களுக்கு விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அடிமேல் அடி, இடிமேல் அடி, பணப்பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கும். அதே மாதிரி குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு, குடும்பத்திலேயே ஆயிரம் குழப்பங்கள் மகர ராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் நடக்கிறது. அந்த குழப்பங்கள் எல்லாம் குறையும். அண்ணன் தம்பிகளுக்குள் அந்நிய வன்னியம் ஒற்றுமை மேலோங்கும். பதினோராம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தன லாபம், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உபய வருமானம் பெருகும். கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பரமண்டு உயர் பதவி கிடைக்கும். பதினோராம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். மருமகன் மருமகள் சுபிட்சமடைவார்கள். அவர்களுக்கு செல்வாக்கு உயரும். உபஜயஸ்தானம் பலமாக இருக்கும் பொழுது மகர ராசி என்பவர்களுக்கு உபத்திரங்கள் குறைகிறது. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் வீட்டின் மேல் விழுகிறது. மகர ராசி என்பவர்களுக்கு சகலவித பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, தொழிலை விரிவுபடுத்தலாம். சகல சம்பத்து உண்டு. தந்தை சொத்துக்கள் வழி ஆதாயம் உண்டு. தந்தை மகனுக்குள் நல்ல அந்நிய வன்னியம் மேம்படும்.
முன்னோர்கள் தாத்தா விட்ட சாபக்குறை நீங்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மகர ராசி என்பவர்களுக்கு குரு பார்வையால் கிடைக்கிறது. ஜென்ம ராசிக்கும் இரண்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. ஏழரை நாட்டு சனியில் வாக்கு குடும்பச் சனியாக போய்கொண்டிருக்கிறது. இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர ராசி என்பர்கள் யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுக்கல் வாங்கல இருந்தால் குரு பார்வையில் இருக்கும்போது கடனை அடைத்து விடுங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாக்கால் பேச்சால் சில சங்கடங்கள் வந்து சேர்ந்துவிடும். குரு பகவான் மகர ராசிக்கு விரையாதிபதி. எந்த இடத்திற்கு எந்த கட்டத்திற்கு பயிற்சியானாலும் குரு பகவான் அவருடைய காரகத்துவங்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யணும். அப்போ தான் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். மூன்றாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர ராசி என்பர்கள் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலும் அபரிவிதமான வளர்ச்சி அடையும், நல்ல லாபங்களை கொடுக்கும். அதற்கு நீங்கள் முயற்சி செய்யணும். தொடர்ச்சியாக முயற்சி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியிலே குரு பகவான் நேசம் அடைகிறார். ஐந்தாம் வீட்டிலே அமர்ந்து ஜென்ம ராசியை பாரி செய்யும் பொழுது கண்டிப்பாக பண பிரச்சனை தீரும். உங்கள் தேவைக்கு மீறி பணம் வரும்போது நகை ஆபரணங்கள் எடுக்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளுங்கள். ஐந்தாம் வீட்டில் குரு அமர்ந்து அசையா சொத்துக்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார், நகை ஆபரணங்களை கொடுக்க போகிறார். செல்வாக்கு உயரும், உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் என்று சொல்லலாம். அடுத்த ஓராண்டு மகர ராசிக்கு குரு பலன் உண்டு. இன்னும் விரிவாக குழந்தை முதல் பெரியோர் வரை திசா புத்தி வாரியாக குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம் இன்னொரு காணொலியில். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.